கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹு தாலாவிற்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையீதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்க. ஏனென்றால் சலாம் சொல்வது அல்லாஹு தாலாவிடமிருந்து வரக்கூடிய வாழ்த்தாகவும் தூய்மையான அபிவிருத்தியாகவும் இருக்குது. அதனால் உங்களுக்கிடையே சலாமை பரப்பிக்கொள்ளுங்கள் என்று குரானிலே அல்லாஹ்வே கூறியிருக்கிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் தொன்னூற்றி ஒன்பது திரு நாமங்களின் பலன்களும் நமது வீடியோவில் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு சில காரணங்களால் தொடர்ந்து இந்த வீடியோ போட முடியாம போட முடியாமல் போய் அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்வானாக. மறுபடியும் அதை தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்களையும் போட உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் பார்த்து ப பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம வீடியோ ஒவ்வொன்றுமே நல்லடியார்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறும் வகையில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி சர்க்கிள்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, மார்க்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவுமே அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலமாக நம்ம மார்க்க கல்வி எல்லா மக்கள்கிட்டையும் அதிக அளவில் போய் சேரும். நீங்கள் பண்ணும் ஒவ்வொரு லைக்கும் தெரியாத மக்களும் இதை பார்த்து அமல் செய்யும் பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கும் அல்லாஹு தாலா எத்தி வைத்த நன்மையை கொடுப்பான். அல்லாஹு தாலா அனைவருக்குமே எத்தி வைத்த நன்மையை தருவானாக. ஆமீன். கமெண்ட்ஸில் அனைவரும் ஆமீன்னும் அல்ஹம்துலில்லாஹ்னும் சொல்லிருங்க. கஷ்டத்துலையும் கவலையிலையும் இருக்கிற ஒருத்தர் ஆமீன்னும் அல்ஹம்துலில்லாஹ்னும் சொல்வதால் அல்லாஹு தாலா அவர்களுடைய கஷ்டத்தையும் கவலையையும் போக்கி அவர்களின் வாழ்க்கையை மென்மேலும் சிறப்பாக்கி செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பான். நல்லடியார்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? சிறப்பான உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் உங்களுக்காக எல்லாம் வல்ல அல்லாஹை தொழுது துவா செய்து ஆரம்பிக்கிறேன். நல்லடியார்களே, அனைவருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு கஷ்டம், கவலை, கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமணம் தாமதமாகுவது, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இவற்றிற்கெல்லாம் எப்படியாவது தீர்வு பெறணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய துவாவாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில நல்லடியார்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையோடு அவனை தொழுவதை கொண்டும் திக்ர் ஓதுவதை கொண்டும் அல்லாஹு தாலா கிட்ட உதவி தேடுவாங்க. ஆனால் எவ்வளவுதான் துவா கேட்டாலும் நம்மளோட துவா கபூலாக மாட்டேங்குது அப்படின்னு நம்பிக்கையை விட்டுவிடவே கூடாது. நம்முடைய துவா உடனே நிறைவேறாவிட்டாலும் கொஞ்ச நாள் கழித்து கூட நிறைவேறும். அதனால் எல்லா நல்லடியார்களுமே முழு நம்பிக்கையோட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம பாவம் செய்து பாவம் ஏதாவது செய்திருந்தாலும் நம்ம துவா கபூலாகாது.
இப்படி நம்ம செய்த பாவம் குறைவதற்கு, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நீங்கப்பட் நீக்கப்பட்டு அல்லாஹ்வின் அருளும் கிடைக்கப்பெற்று இரண விஸ்தீர்ணமும் கிடைக்க இந்த ஒரு அழகானதொரு இஸ்மை ஓதி வரணும். அல்லாஹு தாலாவின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான இந்த அல் கஃபார் என்கிற இஸ்மை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பின் நூறு முறை தக்வாவுடனும் ஓர்மையுடனும் ஓதி வந்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று நம்முடைய துவா அனைத்தும் கபூலாகும். அல் கஃபார் என்றால் அதிகம் மன்னிக்கிறவனே என்பது பொருள். அல்லாஹு தாலா கிட்ட நம்ம அதிகம் மன்னிக்கிறவனே என்று ஜும்மாவுடைய வெ வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகைக்கு பின் நூறு முறை தக்வாவுடனும் ஓர்மையுடனும் ஓதி வந்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று அல்லாஹு தாலா நம்மளுக்கு நம்மளுடைய துவாக்கள் அனைத்தையும் கபூலாக்குவான். ஜும்மா நாளான வெள்ளிக்கிழமை அன்றுதான் நம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்தான். மேலும் அவரை வெள்ளிக்கிழமை அன்றுதான் சொர்க்கத்தில் நுழைய செய்தான். பிறகு பூமிக்கு அனுப்பிய நாளும் வெள்ளிக்கிழமைதான். நமக்கு தீர்ப்பு நாளான கியாம நாள் வெள்ளிக்கிழமைதான். மேலும் வெள்ளிக்கிழமையில் ஜும்மாவிற்கு பிறகு துவா கபூலாகக்கூடிய நேரமும் உண்டு. அந்த நேரத்தில் ஒருவர் துவா கேட்டால் உடனே அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். எனவே இந்த வெள்ளிக்கிழமையின் நேரத்தில் எந்த ஒரு அசட்டையும் செய்யாமல் நாம் அமல் செய்து இந்த ஒரு இஸ்மை ஓதி துவா செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு இரணத்தில் பரக்கத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அனைத்து நல்லடியார்களும் இந்த ஒரு இஸ்மை தவறாமல் வெள்ளிக்கிழமையில் ஓதி பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த திக்ரை ஓதி முடித்த பிறகு பிறகு கடைசியில் நம்ம துவா கேட்கும் பொழுது அல்லாஹு தாலாவை புகழ்ந்து துவா கேட்கணும். அல்லாஹ் அல்லாஹ்விட்ட அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதணும். ஏன்னா நம்ம சலவாத்து ஓதாமல் கேட்கக்கூடிய துவா அர்ஷுக்கு சென்றடையாமல் வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும். அதனால் சலவாத்து ஓதிய பிறகு துவா கேளுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலாலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் என்று ஓதுனீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகம் சந்தோஷம் அடைவாங்க. நமது துவா ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு இது மிகவும் அமஸ் அவசியமான ஒன்று. அல்லாஹும்ம அஷ்அலுக்கல் அல் ஜன்னா அல்லாஹும்ம அசிர்னி மினன்னார். இது வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான துவா. இந்த துவா ஓதுவதால் சொர்க்கமே நம்மை நரகத்திற்கு செல்ல விடாமல் சொர்க்கத்திற்கு அழைக்குமாம். இப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த துவாக்களை ஜும்மாவுடைய நாளில் ஓதிவிட்டு நம்முடைய தேவைகளை அல்லாஹு தாலாவிடம் கேட்டால் அதை அல்லாஹு தாலா ஜும்மா நாளான துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் நாளில் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் திருநாமங்களின் பயன்களை அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியில் பார்க்கலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.